A L P aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே முக்கியமானது தான். ஸோ மனிதர்களாக பிறந்தோன்னாவே இன்ப துன்பம் அப்படிங்கிறது இரண்டாக தான் நம்ம வாழ்க்கையில் மாறி மாறி நடந்துகிட்ருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஆசை தான் இன்பம் மட்டும் வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கணும்னு. ஆனால் வந்து நம்மளுடைய கர்மா அல்லது நம்மளுடைய விதி நம்ம அனுபவித்து தான் ஆகணும். ஸோ அப்படிப்பட்ட விதிகளை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு லட்சியத்தை அடைய முடியாமல் தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுது அப்படின்றம்போது ஒரு பரிகாரம் வழிபாடு செஞ்சிங்கனாவே அந்த தடைகள்லேருந்து முற்றிலும் தப்பித்து உங்களுடைய காரியத்தை நிச்சயம் நினச்சபடி முடிக்க முடியும். ஸோ அந்த பரிகாரம் என்ன பரிகாரம், அதே போல் எந்த தெய்வத்துக்கு நம்ம அந்த பரிகாரத்தை செய்யணும், என்ன பொருட்கள் யூஸ் பண்ணணும், எந்த கிழமையன்று செய்யணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து கேளுங்க. நினச்ச காரியம் நடந்தால் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைங்கிறது அமைஞ்சிரும் இல்லையா? ஸோ காரியத்தடை எதனால் ஏற்படுது? முதல்ல இப்போ ஒரு ஜாதகர் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் வந்து ராகு கேதுவோ அல்லது இரண்டாம் இடத்துல வந்து ராகு கேது இருந்தாலோ கண்டிப்பாக ஒவ்வொரு காரியங்களிலுமே வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் ஏதாவது ஒரு தடைகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல அவங்களுக்கு உண்டாகும் அந்த ஜாதகருக்கு. ஸோ இப்போ கேது பகவானால உங்களுக்கு வந்து தடைகள் ஜாதகத்தில் இருக்குன்னா விநாயகர் பெருமானுக்கு பரிகாரங்கள் சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு ராகு பகவானால் உங்களுக்கு ஜாதகத்தில் தடைகள் ஏற்படுது அப்படிங்கும்போது காளியம்மனுக்கு தான் நீங்கள் வழிபாடுங்கிறது இப்போது செய்யணும். ஸோ ஜாதக ரீதியாக வந்து உங்களுடைய ஜாதக அமைப்பு லக்னத்தில் இருந்து லக்னத்தில் ராகு கேது இருக்கான்னு பாருங்கள், அல்லது லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடத்துல ராகு கேது இருக்கான்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஜாதக அமைப்பு உங்களுடைய இது இருந்ததுன்னா நினச்ச காரியங்கள் நடக்காமல் தடைகள் அதிகமாக வர வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்போது அந்த மாதிரி ஒரு ஜாதகர் இருக்கீங்கன்னா அவங்க என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன பரிகாரம் செஞ்சால் அவங்களுக்கு பலனளிக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சரி, இப்போது முதல்ல ஒரு காரியம் இப்போது வந்து செய்ய துவங்க போகிறீங்கன்னா துவங்குறதுக்கு முன்னாடியே விநாயகர் பெருமானை மனதார வேண்டிக்கணும். அடுத்து பார்த்தோன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் படத்துக்கு முன்னாடி புள்ளிகள் இல்லாத ஒரு நல்ல எலுமிச்சம் பழம் வாங்கி அம்மன் படத்துக்கு முன்னாடி வைங்க. ஸோ அந்த எலுமிச்சம் பழத்துக்கு மேலே பார்த்தோன்னா சந்தனம் குங்குமம் வைக்கணும். ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அம்மன் படத்துக்கு முன்னாடி வைங்க. அடுத்து பார்த்தோன்னா அந்த எலுமிச்சம் பழத்தோட வந்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் சேர்த்து வைக்கணும். ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை தாராளமாக துவங்கலாம். ஸோ செவ்வாய்க்கிழமை அன்று தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஸோ அந்த எலுமிச்சம் பழத்தோட ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுட்டு என்ன செய்யணும்னா, அம்மன் படம் முன்னாடி நின்று ஓம் காளியம்மனே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். ஸோ இந்த மாதிரி உச்சரித்து முடித்ததும் கண்டிப்பாக வந்து நீங்கள் எதற்காக எந்த காரியத்துக்காக இதை செய்கிறீங்க இந்த பரிகாரத்தை அப்படிங்கிறத நல்ல மனதார வெற்றி அடையணும்னு வேண்டிக்கோங்க. அடுத்து அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சதும் அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து ஓடுற நீர் நதிகளில் தாராளமாக போட்டுறலாம். ஸோ அடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை என்ன செய்யணுன்ற டவுட் எழும்பும். ஸோ அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பக்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் உண்டியலில் நீங்கள் அதை கொண்டு போய் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காரியம் செய்வதற்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து விநாயகர் பெருமானை வண வணங்கிட்டு காளியம்மனுக்கு இந் உரிய பரிகாரம் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிங்கன்னா செய்யக்கூடிய காரியம் அப்படிங்கிறது வெற்றிகரமாக நடந்து முடியும். ஸோ இப்போது தூரமாக வந்து கோயில் குளங்களுக்கு போகிறீங்க, திருச்செந்தூர், பழனி, திருப்பதி போகிறீங்க அப்படின்னா பத்திரமா போயிட்டு வரணும்னு இந்த ஒரு காரியத்தை நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு போனீங்கன்னா எந்த ஒரு கஷ்டங்களும் ஏற்படாமல் திரும்பி பத்திரமாக வீட்டுக்கு வர முடியும். ஸோ எந்த ஒரு தடைகளும் ஏற்படக்கூடாது, உங்களுடைய வாழ்க்கையில் ராகு கேது பகவானால் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை முழு மனதோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலனளிக்கும். ஸோ ஏஎல்பி முறையிலையும் சரி, பாரம்பரிய முறையிலையும் சரி ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.